Chennai மத்திய கைலாஷ் பகுதியில் 60 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட L வடிவ மேம்பாலத்தை முதலமைச்சர் Stalin திறந்து வைத்தார். Chennai யில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலைகளில் ஒன்றான மத்திய கைலாஷ் பகுதியில் சர்தார் பட்டேல் சாலையை ராஜீவ்காந்தி சாலையுடன் இணைக்கும் வகையில் 60 கோடி ரூபாய் செலவில் L வடிவ மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் Stalin இன்று திறந்து வைத்தார். இதனால் IIT Madras, Adyar புற்றுநோய் மருத்துவமனை வரையில் உள்ள சாலையில் நிலவும் கடுமையான போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இப்ப நாங்க இந்த அடையாருக்கு போகணும்னா இந்த வழியா தான் போய் ஆகணும், எங்களுக்கு வேற வழி கிடையாது. இதுவே இந்த மேம்பாலம் இல்லைன்னா நாங்க கேன்சர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கேருந்து சுத்திக்கிட்டு அடையார் போகணும். கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா தான் ஆகுது. மேம்பாலம் இருக்கறனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
It's very good. ரொம்ப கன்வீனியன்ட், டிராஃபிக் இல்லாமல் இருக்கும். ரொம்ப
நீங்க எந்த ஏரியா மேம்?
ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணுறோம், ஈஸியாக இருக்கும்.
நீங்க எந்த ஏரியாலேருந்து வரீங்க?
நாங்கள் புருஷோக்கத்துலேருந்து.
புருஷோக்கத்துல.
எஸ்.
இந்த இடத்துல வரும்போது எவ்வளோ நேரம் டிராஃபிக்?
மினிமம் 40 மினிட்ஸ் ஆகும் சிக்னல் கிராஸ் பண்ணுற டிராஃபிக் ஹவர்ஸில். It's very good initiative by government.